பாருங்க, உண்மையுள்ள சாட்சி அநேகருடைய ஆவியையும் ஆத்மாவையும் உயிர்ப்பிக்கும். கரங்களை தட்டி ஆமென். ஆமா, ஒருத்தர் சோர்ந்து போயிருப்பாப்புல, திடீர்னு ஒரு சாட்சி கேட்டோன்னு வா சூப்பர்ல, அப்பா கர்த்தர் தான் செஞ்சாரா, very good very good very good, அப்போ நமக்கும் செய்வார் ஏசப்பா, எனக்கும் செய்யுங்கப்பா அப்படிங்கும்போது அவங்க ஆத்மாவில் அந்த கஷ்டத்தில் இருக்கும்போது அந்த சாட்சி ஆத்மா உயிர்ப்பிக்கும், ஆவியை உயிர்ப்பிக்கும், சரீரத்தையும் உயிர்ப்பிக்கும். சரிங்களா? ஓகே, அதான் சொல்ல, தேவன் செய்த நன்மை யார் பெருசாக பார்க்காங்களோ அவங்க சாட்சி சொல்லிகிட்டே இருப்பாங்க, அது பெருசாகவே தெரியும் அவங்களுக்கு. தேவன் செய்த நன்மையை யார் சின்னதாக பார்க்குறோமோ அவங்க சாட்சி சொல்லறதுக்கு கொஞ்சம் அப்படியே தயங்குவாப்புல, அது சொல்லணுமா, அது சொன்னால் அப்படியே நாலு பேர் பார்ப்பாங்க அப்படிலாம் நினைப்பாங்க. அப்படி இல்லை, சாட்சியாக ஆண்டவர் நம்மை வைத்திருக்காங்க. ஏன்னா வேதம் சொல்லுது, நாம் அவருக்கு சாட்சிகள் என்று தான் வேதம் சொல்லுது. ஓகே, சரி, கர்த்தர் நல்லவர். அடுத்து பாருங்க, ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். சாட்சி உங்களை ராஜாவாக்கும். கரங்களை தட்டி, நீங்கள் ஆல்ரெடி ராஜா தான், அது வந்து உங்கள் ரியல் லைஃப்பில் வரும். எத்தனை பேர் புரியுது? நீங்கள் நல்லா சொல்கிறேன், உங்கள் மேலே தேவன் என்ன ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார், நீங்கள் ராஜாவாகவும் ஆசாரியர்களாகவும் இருக்கிறீங்க. எத்தனை பேர் தெரியும்? நீங்கள் ராஜாவாக இருந்து ஆளுகை செய்வீங்க, ஜனங்கள் ஆளுகை செய்வீங்க. நீங்கள் ஆசாரியன் வந்து ஜனங்களை கர்த்தரோடு சேர்ப்பீங்க. இந்த ரெண்டு ஊழியமும் உங்கள் மேலே இருக்குது. நீங்கள் ராஜரீக ஆசாரிய கூட்டமாக இருக்கிறீங்க. நம்மளாம் ராஜரீக ஆசாரிய கூட்டம். அப்போ நீங்கள் ராஜாவாகவும் இருக்கிறீங்க, ஆசாரியனாகவும் இருக்கிறீங்க. ஓகே, சரி. அப்படி இருக்கிற உங்களை அதை வெளியரங்கமாக்குவார் கர்த்தர். ஆதாரம் சொல்கிறேன் பாருங்க, சாட்சியினால வெளியரங்கமாகும். இப்போ தாவீது யாரு? ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு சாதாரண ஆள். ஓகேவா? தாவீது ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவர், ரைட்டு. இப்படி இருந்த தாவீது ஒரு உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு அந்த சாட்சி தான் காரணம். என்னன்னு சொல்கிறேன். இப்போ திடீர்னு கர்த்தர் தனக்கு பிரியமான இந்த தாவீதினுடைய இருதயம் நல்லா இருக்கு, அதனால இந்த தாவீதை ராஜாவா சூஸ் பண்ணிட்டாரு. அதனால ஆசாரியனான நம்ம சாமுவேலை தீர்க்கதரிசி அனுப்பி அவரை ஆசீர்வதிச்சு அவனை வந்து ராஜாவா அபிஷேகம் பண்ணியாச்சு. ஆனால் இன்னும் தாவீது ராஜாவா பொறுப்புல சிங்காசனத்தில் உட்காரலை. நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ ராஜரிக அபிஷேகம் வந்துட்டு ஆவியில பெற்றுக்கொண்டாப்புல, பரிசுத்தாவி உள்ள வந்துட்டு, நம்ம தாவீதுக்குள்ள உள்ள வந்துட்டு சவுலுக்கிட்ட இருந்து பரிசுத்தாவியை எடுத்தாச்சு. சரிங்களா? இப்படி தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிறாப்புல ராஜா அபிஷேகம் இருக்கு. இன்னைக்கு அப்படிதான் நீங்களும் கவனிச்சுக்கோங்க. நீங்க ராஜாவாக இருக்கிறீங்க, ஆசாரியராக இருக்கிறீங்க, தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசமா இருக்கிற, நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீங்க. கரங்களை தட்டி ஆமென். உங்களுக்கு கரெக்டாக பொருந்தும். இப்போ பாருங்க, இந்த தாவீதை ஒரு நாள் கர்த்தர் ஒரு கோலியாத்துங்கிற ஒரு எதிரிக்கு முன்னாடி எதுக்கு எதுக்கு கொண்டு போறாரு? கர்த்தரே கொண்டு போறாரு. சொல்லுங்க, கர்த்தரே தாவீதை கோலியாத்தை எதுக்கும்படி கொண்டு போறாரு. இப்ப போகும்போது பயந்துட்டு இருந்தால் சோதனை, பயப்படலைன்னா சாதனை. சரிங்களா? ஆமாம். இப்போ பாருங்க, தாவீதுக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லை. ஏன்னா கர்த்தருடைய ஆவின்னு அப்போ தானே புதுசு ஆவியில் நிரம்பு இருக்காப்புல, இல்லை கொஞ்சம் நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறாப்புல. இப்போ பாருங்க, தாவீது போய் ஈஸியாக போய் கோலியாத்தை அடிக்க முடிஞ்சுதா? இல்லை. அதுக்குன்னே நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ தாவீதை கர்த்தர் அனுப்புகிறாரு, வேறு விதமாக அழகாக அவங்க அப்பா மூலமாக அனுப்புகிறாரு. தாவீது போய் சேர்றாப்புல, அங்கே அண்ணன் மாட்டை திட்டு ஏச்சு பேச்செல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாப்புல. இப்படி இருக்கும்போது தான் கோலியாத்து வந்து சவுண்டை கொடுக்குறான். சவுண்டை கொடுத்தோன்னே இவர் போய் யாராடா என்ன சொன்ன அப்படின்னு ஓடி போய் வெட்டிட முடியாது. அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. நேரம் என்ன பண்ணணும், தாவீது ராஜா கிட்ட பெர்மிஷன் கேட்கணும், ராஜாவாகிய சவுலுக்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும். சரிங்களா? இப்போ போகிறாப்புல சவுலுக்கிட்ட போய் சவுலுக்கு தாவீதுக்கு ரொம்ப பிடிக்கிறவனை கர்த்தர் ஏற்கனவே மாற்றிருந்தார். கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? எவ்வளோ பெரிய பிளான் போடுறாரு சார். ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களை நடத்துறது பெரிய ஒரு திட்டத்துக்காக. இந்த சவுலோட தாவீதை இணைச்சாரு. இவன் வாசிச்சான்னா பேய் ஓடும். அப்படி சவுலுக்கு தாவீதை ரொம்ப பிடிக்கும். இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்கனவே இருக்கு. ஆமாம். இப்போ இந்த தாவீது போய் கேட்குறாப்புல ராஜா கிட்ட, ராஜா நான் கோலியாத்தை ஏற்று சண்டை போடுறேன் அப்படின்னதும் அவன் வந்து, நீ சின்ன பையன், நானே இங்கே பாரு அவனை பார்த்து மிரண்டு போய் உட்காந்துருக்கிறேன். தம்பி அவன் பயங்கரமான ஆள், மோசமான ஆள், அதனால் வேண்டாம் அப்படின்னு சொன்னப்போ தாவீது சொன்னார் பாருங்க. அப்போ சாட்சி என்ன சாட்சி சொன்னார்? டைமில் அதனால நான் கதையை சொல்கிறேன். தாவீது சொல்கிறாரு, ராஜாவே, ஒரு முறை சிங்கத்தின் வாய்க்கும் ஒரு முறை கரடியின் வாய்க்கும் என்னை தப்புவித்த தேவன் இந்த கோலியாத்தின் கைக்கும் என்னை தப்புவிப்பார் அப்படின்னார். கையை தட்டி எத்தனை புரியுது? ஒரு சாட்சி எவ்வளோ பெரிய வேலையை பார்க்குது பாருங்க. உங்கள் வாழ்க்கையில அப்படித்தான். இதுக்கு முன்னாடி நமக்கு நன்மை செஞ்சார் இல்லையா, இதெல்லாம் செய்வார். இதுக்கு முன்னாடி நம்ம விஷயத்துல பண விஷயத்துல நன்மை செஞ்சார் இல்லையா, இதுக்கு முன்னாடி நம்ம வியாதியை சுகப்படுத்தினார் இல்லையா, இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் நடந்த பிரச்சனையை சரி பண்ணி இன்னைக்கு சந்தோஷமா வாழ வச்சிருக்கிறார் இல்லையா. அந்த தேவன் இன்னைக்கு நீங்க இருக்கிற சூழ்நிலையில ஃபேஸ் பண்ற பிரச்சனையிலிருந்தும் உங்களை விடுவிப்பார். கரங்களை தட்டி எத்தனை பேர் நம்புறீங்க? அந்த சாட்சியை மறந்துடக்கூடாது. தேவன் செய்த நன்மையை மறந்துடவே கூடாது. இஸ்ரேல் ஜனங்கள் தேவன் செய்த நன்மையை மறந்துட்டாங்க. அதனால தான் வணங்கா கழுத்துள்ள ஜனங்களா இருந்தார்கள். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ தாவீது சொல்றாப்புல, சாட்சி சொல்றாப்புல, கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? ராஜாக்கு முன்னாடி சாட்சி சொல்றாப்புல. என்ன சாட்சி? ராஜாவே, ஒரு முறை சிங்கம் இப்படி தான் என் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஆட்டை கடிக்கிறதுக்கு வந்துச்சு. நான் ஒத்தாளாக நின்று அதை அடிச்சு பிடிச்சி சோலி முடிச்சிட்டேன். அடுத்து இன்னொரு தடவை அதோட விடலை, அப்படியா அப்படின்னோன்னா, ஆமாம், அதோட விடலை, ஒரு தடவை கரடியும் இப்படி தான் வந்துச்சு, நான் அதையும் அடித்து பிடிச்சி எடுத்து ஆட்டை காப்பாற்றிட்டேன். கர்த்தர் என் கூட இருந்து என்னை உயிரை காப்பாற்றி இன்னைக்கு வரைக்கும் வாழ வச்சிருக்கிறாரு. இந்த தேவன் இந்த கோலியாத்தையும் நான் அடித்து காலி பண்ணுறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாப்புல. இப்போ தான் சவுலுக்கு இந்த சாட்சியை கேட்ட பிறகு தான் தாவீது மேலே நம்பிக்கையே வந்துச்சு. கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? ஆமாம், அப்போ தான் அவன் பெர்மிஷனே கொடுக்குறாப்புல. ஓகே, பெர்மிஷன் கிராண்டட், சரி போ அப்படின்னு. அந்த போர் யுத்த கவச கவசம்லாம் போட்டால் நமக்கு கவசம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நான் அப்படியே போகிறேன்னு போய் ஆமாம் ஈஸியாக கோலியாத்தை அடித்து காலி பண்ணாப்புல. கையை தட்டி. அதான் சொன்னேன், ஒரு சாட்சி உங்களை ராஜாவாக இருக்கிற உங்களை வெளியரங்கமாக்கும். கரங்களை தட்டி சொல்லுங்கள், ஆமே, நான் ராஜாவாக இருக்கிறேன், தேவனுடைய சாட்சி என்னை இன்னும் நான் ராஜாங்கிறத வெளியரங்கமாக்கும். உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய ஆளுகையை நீங்கள் அனுபவிப்பீங்க. தேவனுடைய ஆளுகை உங்கள் மேலே இருக்கனால நீங்கள் அநேகர் ஆளுகிற இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். God bless you. மனதார ஆசீர்வதிக்கிறேன். அப்புறம் அதனால் ஒரு சாட்சியை நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அது எந்த அளவுக்குனாலும் உங்களை உயர்த்தும். அந்த சாட்சி பயங்கரமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றி போட்டுரும். இந்த வெற்றிக்கு பிறகு தான் தாவீதுக்கு புகழ் உச்சிக்கு போச்சு. சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது 10,000 சொல்கிற அளவுக்கு உயர்ந்த இடத்துக்கு கர்த்தரால் உயர்த்தப்பட்டார். கரங்களை தட்டி எத்தனை பேர் நம்புறீங்க? அப்படி இதனை கேட்கிற உங்கள் எல்லார் மேலே இந்த ஆசீர்வாதத்தை பேசுகிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை நடக்குன்னா பயப்படாதீங்க. அடுத்த கட்ட லெவலுக்கு கர்த்தர் கொண்டு போகிறாரு. அதை நீங்கள் ஜெயிப்பீங்க, ஜெயிச்சு சாட்சியாக நிற்பீங்க. ஓகே, அதனால தான் நம்ம சாட்சி சொல்கிறோம். அந்த சாட்சி ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஒரு சாட்சி அநேக சாட்சியை பிறப்பிக்கும். சொல்லுங்கள், ஒரு சாட்சி அநேக சாட்சியை பிறப்பிக்கும். இப்போ பாருங்கள் எத்தனை சாட்சி ஆயிட்டு தாவீதுக்கு. தாவீது ஆட்டை கொண்டார், தாவீது சிங்கத்தை கொண்டாரு, கரடியை கொண்டாரு, கோலியாத்தை கொண்டாரு. நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். கையை தட்டி எத்தனை புரியுது? இப்போ 3 சாட்சி ஆகி போச்சா? ரைட். அப்படித்தான் உங்கள் வாழ்க்கையில் அநேக சாட்சிகளை தேவன் ஏற்படுத்துவார். ஓகே, கர்த்தர் நல்லவர். ஆமென், ஆமென், ஆமென்.